புது டிஷர்ட்டு புது லாயரு.
அதான் விட்றா.
புது சாசு புது லாயரு. வீடியோ எடுக்கிறேண்ணா, வீடியோ எடுக்கிறேன்.
பாபு முடிய பிடிச்சி இழுத்துருவான், நம்மளோட நிற்பான்.
உட்கார வைக்கணுமா?
இப்போட்டிக்கு நடுவர்களாக அண்ணன் கோபா அவர்களும்.
அஞ்சு விஷயத்தை விடலாம், 0 நல்லா விடலாம்.
அடிப்பான்.
பேசிடுவான். வானா ஏன் நமக்கு பிரச்சனை அந்த இடத்துல.
இதுதான் வீடியோ எடுக்கணும். நம்ம ஊர் பசங்க விளாட்றோம்.
அதுக்கு தானே செருப்பை மட்டும் கொடுத்துருக்கான்.
இதை தான் உன்னிப்பாக பார்க்கணும்.
போனஸ் போட்டு வந்துட்டாங்க.
கெஸ்ட்டு
அவன் யார் தெரியுமா ரைடு பண்ணுவான்? என்னை கேட்டான்ல, அண்ணா நீ எப்போண்ணா வந்தேன்னு
என்னப்பா பெரிய அளவு இல்லை, லெபோண்டால வரோம். இது டைமிங்க
தூக்கிடணும். குமராட்சி முடியும் போய் விளாண்டுருக்குறானோட, அவனும் ஜெயிச்சுட்டு வந்துருக்குறானோ.
வீட்லையுமா
தமிழ் என்ன
தமிழ் எம்மனாலும் படிச்சிருவான்.
இங்கிலீஷு தான் கொஞ்சோண்டு கற்றுக்கணும்.
யாரு
ஆடுறாரு அப்படியே வந்து கிளாப் வருது.
அது? அந்த சப்ஸ்டிட் அந்த பையனுக்கு இந்த மாதிரி ஆடணும்.
யாரா அது?
ஸ்பீடுலாம் இருக்காது, ஏன்னா ரொம்ப கண்ட்ரோல் அதிகமாகிடும்.
இதோட முடிஞ்சு எம்ஜிஆர்
எங்கள் ஊரில் 11 கப்பு வச்சுருக்கோம்.
ம்,
இதோட முடிஞ்சு தானே மேட்ச்.
இல்லை இல்லை இருக்குது.
எங்க
இங்கே எத்தனை கப்பு வச்சுருக்கு?
இங்கே இப்போ டீமு பேர் கொடுத்தவங்க முடியும் விளாடுவாங்க.
ஒரே ஒரு கப்பு தான் வச்சுருக்கீங்க. பரவாயில்ல.
போட்டு தூக்கிடணும். யார் அது? யார் இது?
அது சவுண்டு அடிக்கும் போது ஒரு சவுண்டு வரும்.
அவன் மச்சான் தானே?
அலே
ஆ, ரைடு போனோம் மச்சான் தானே? இப்போ போன வாட்டி இப்போ அதான்
இல்லை நிற்கிறான் பாடுறா 3 0 3. சந்தோஷம் பொண்ணு எல்லாம் முட்டான் அவன் தம்பி.
அவன் மச்சான் இப்போ ரைடு போனான்ல, ரைடு போய் ஒதுக்குனான்ல.
என்ன அப்படின்னு நிற்கிறான் ஆளு.
ஆ அதான்
ஏன் நிற்கிறான் பாடுறா.
ஆங்கிலம் நல்லா வைப்பான் ஆள். யார்? பாபு.
ம்
அவன் நல்லா விளாடுவான் உண்மையிலே. இந்த டீம் தான் ஜெயிக்க போகிறான், மேல் பகுதி டீம் தான் ஜெயிக்க போகிறான்.
ஒயிட்டாக இருக்குல்ல ஆள்.
ம், இல்லை இப்போ வெயிட் இருந்தாலும் உயரம் இருக்குல்ல, மூணாவது ஜெயிப்பான பாரு.
இல்லை
அதில் மொட்டானா அதில் ஒருத்தன் இருக்கிறான் விளாட. போடு, ரெண்டு பேர் சமம். அங்கே ஒரு பாயிண்ட், இங்கே ஒரு பாயிண்ட்.
இல்லை
ரைடு அவங்களும் அவுட்டு தானே அது? ஆ
ரெண்டு பேரும் அவுட்டு போலுது.
இல்லை, ஈச் ஒன் போடல.
இவனுக்கு மட்டும் தான் ஈச்சன்.
நிச்சயம் போடல.
ம், சிங்கிள் மட்டும்தான்.
நம்ம ரெண்டு பேரும் ஈச்சன். இப்போ மேலே
பதிவு பண்ணாத அணி உடனே பதிவு பண்ணுங்கப்பா.
தள்ளி விட்டான்.
அடுத்த ரவுண்ட்லாம் பதிவு பண்ணாதான் ரவுண்டு.
2 பாயிண்ட் போயிடுச்சுடா.
அன்றைக்கிறேன் மச்சான் தான்டா.
பதிவு பண்ணாத அணிகள் உடனடியாக தங்கள் அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளவும்.
ரைடு போகிறான்ல, ரைடு போகிற மச்சான் தான்.
பதிவு பண்ணாதான் அடுத்த ரவுண்டு நடக்கும்.
இவனை விட்டா எல்லாரையும் மாட்டிட்டு வந்துடுவானா? ஏன் நிற்க வச்சிருக்கானோ?
ரைடு போகிற மச்சான் தான். ரைடு ஆட்டிருக்கிறவங்க மச்சான் தான். ஒரு அவுட்டு.
இல்லை,
செம்மையாக விளாடுவான். ஆடு ஒன்று.
ஒருத்தன் வேற போயிட்டு போல.
ஆள் விட்டு அடிங்கடா.
ரைடு போகிறான்ல மச்சான் தான். ஓடு ஓ ஓடு. செம்மடா. விசிலடி அன்பு
இதெல்லாம் அடிக்கிறே கம்மு.
போதும், லாக் பண்ணுறேன்.
போடு. பிடிச்சானடா.
பிடிச்சிட்டான், அவன் பிடிச்சி நின்ட்டான்.
அவ்வளோதான். இந்த இடம் தான் பார்க்கணும் நம்ம டீமு. ஆனால் ஊருக்காரனும் விளாட்றணும், இங்கே தான் பார்க்கணும்.
மேல்பாதி 7 புள்ளிகளையும் தெற்கிருப்பு 3. மேல்பாதி 7, தெற்கிருப்பு 3.
போடு. பாத்தியா கரெக்டாக இருக்கவங்கண்ணே.
மேல்பாதி 8, தெற்கிருப்பு 3.
ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கணும்,
இல்லை, இவனா பாயிண்ட் எடுக்கிறான்?
பெரிய கப்பு வாங்கணும்னு கரெக்டாக இருப்பாங்க.
மணியா ஏன் வந்தான் நின்று சூட்டை நிற்கும்.
முந்தானத்துலேருந்து குழப்பம் தான்.
பார்க்குறாரு பாரு அவங்க அப்பா. அவர் மோகன் தானே அது.
அவர் தான்
வர்றான் இல்ல
டீ வேணுமா?
போடு.
அண்ணன் விளாட்றது தம்பி பார்க்க போகிறான் நாட்டுங்க.
லைவ் போட்டு காட்டுறான்.
அவ்வளோதான்.
அப்புறம் தாங்க முடியல அவனுக்கு.
போட்டுருவணும். வந்துட்டான், வெளில வந்துடுவான். அவ்வளோதான்.
நல்லா விளாட்றான்.
ஒரு விட்டு ஒரு விட்டு.
பாபா வேஸ்டாட்டு இருக்கா, அங்கேயே நிற்கிறான்.
ஆனால் யார் கபடி மேட்ச் இறக்குனாலும் அந்த ஊரில் கப்பு வாங்கணும்னு தானே பார்ப்பாங்க.
ஆமாம்.
வெளியிலேருந்து கூட இறக்கி
சுதாகரன் திருச்சியில் ஒரு பையன் விளாட்றான்ல,
ஃபாஸ்ட்டு தான்.
போடு.
ஃபாஸ்டா ஸ்பீடாடா?
போட்டுருவான், அதில் போயிடும். போட்டு
தடுமாறுறான்.
வந்துடுவான் வந்துடுவாங்க
பொறுமையாக பொறுமையாக விளாட்றா, பொறுமையாக விளாட்றா.
வந்துடுவாங்க. ஆ டைம் ஓடுதுல்ல.
இடைநிலை புள்ளி விவரம். எழுச்சி இளம்பாசறை 3,
செம்மையாக விளாண்டால இல்லை
தெற்கிருப்பு 3.
மச்சான்?
இவன் எங்கே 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 போக சொல்கிறான் உங்களை? டீ போட சொல்கிறான். அவனுக்கு டைம் ஆயிடுச்சுல்ல, அவனுக்கு தெரியும் அவனுக்கு எந்தெந்த டைம் என்னென்ன சாப்பிடணும்.
போட்டுருவாங்க.
ஆ ஆ 3 மணிக்கெலாம் டீ குடிப்பானா? மேல் பகுதியிலேருந்து தடை 3 மணிக்கு டீ குடிக்கிறான்.
போடு. ஐயோ ஆ போட்டானா? கையில் போட்டானா?
கையில் வைடா, கையில் வைடா டேய்.
அவன் தான் கை கொடுத்துருந்துருவான்.
இவனே தான் போகிறான்.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அங்கே போய் நின்று எடுத்தா கரெக்டாக இருக்கும். ம்,
இப்பயும் போட்டானா?
இன்னும் தெரில.
போடு போட்டானா?
நிற்கிறான்ல, அதனால சரி வர மாட்டேது.
எல்லாம் வெளியில் பணம் கொடுத்து வாங்கிடுவாங்களா?
இந்த ஊர் பசங்க நான் கலந்து போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ஆமாம்,
தப்பு அவ்வளோதான். தப்பு வேணும்ல. ஒரு
2 பேர் 3 பேர் மொட்டை இருக்கான்.
ரெண்டு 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 பேரும் விட்டு.
இதுலேருந்து 4 பேர் இறங்கியிருக்கு.
அதான்
நாலுல இந்த 3 பேர் நல்லா
அவனுக்கு போட்டு எடுத்துருவாங்களா சீக்கிரம்?
இப்போ நம்மளால தான் அவுட்டு.
சிபி அவன்.
போடு போட்டான். இங்கே ரெண்டு ஆள் அவுட்டு.
ஆடாடாடா,
மொத்தம் போட்டான்.
டேய் 11 சிபியாடா அவன். ஆ
போடு போட்டான். என்னடா அப்படி விளாட்றானு? அவுட்டு.
போட்டான்.
ஆஹா, வாஷ் அவுட் பண்ணுறான்ல.